இல்ல, மக்களுக்கு நல்லா ஸ்டாலின் செய்யறாராங்கிறேன். பாட்டுக்கு இந்த விஜய் புதுசா வர்றாருன்னா அவருக்கெல்லாம் எங்கேயும் ஓட்டு இல்ல. இந்த படம் பாக்குற ஆளுங்க, சினிமா பாக்குற ஆளுங்க இருக்காங்க. அவங்க சொல்றத கேட்டுட்டு, பையங்க சொல்றாங்கன்னு கேட்டு நீங்க எல்லாம் யாரும் மாத்தி போட்டுறாதீங்க. எல்லாரும் இல்லம்மா, எல்லாரும் திமுகவுக்கு போடணும். யார் வந்தா ஆட்சிக்கு நல்லா இருக்கும்.
இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு சிரிப்பாக தான் வருது. இந்த வடிவேலு படத்தில் கீழே வந்து படுத்துருவான், அதே மாதிரி சொல்லு ஒரு காமெடி சொல்லு, படுத்தே விட்டானே ஐயா, அந்த மாதிரி. திமுகவில் 4 வருஷத்தில் என்னென்ன பண்ணியிருக்கோம், என்னென்ன சாதனை பண்ணியிருக்கோம், நாங்கள் எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கோம் அப்படி செஞ்சு ஓட்டு கேட்காம இந்த மாதிரி விஜய்க்கு ஓட்டு போடாதீங்க, விஜயெல்லாம் நல்லது பண்ண மாட்டாங்க, ஒரு சினிமா நடிகர் சொல்லி ஓட்டு கேட்குறாரு. இதெல்லாம் எவ்வளோ அசிங்கம். அது உங்களுக்கே அசிங்கம் தெரியலையா? நீங்கள் 4 வருஷத்தில் இப்போ நல்லது பண்ணலை நீங்களே ஒத்துக்கிறீங்களா? நீங்கள் திரும்பி ஜெயிக்க மாட்டோங்க நீங்களே ஒத்துக்கிறீங்களா? இது உங்களுக்கு தானே அசிங்கம். அப்போ தளபதி விஜயை பார்த்து அவ்வளோ பயமா? 2.5 வருஷம் கட்சி அமைச்சு நேற்று வந்த குழந்தை, நேற்று பிறந்த குழந்தை, நேற்று கட்சி அமைச்சாரு, அவெல்லாம் முதலமைச்சர் ஆகலாமா அப்படின்னு கண்டபடி விமர்சனம் பண்ணுறாங்க. ஆனால் அவரை பற்றி இவ்வளோ பயப்படுறீங்களே. நீங்கள் நல்லது செஞ்சு ஓட்டு கேட்டீங்கன்னா மக்கள் கண்டிப்பாக உங்களை ஓட்டு போடுவாங்க. இப்படி கெஞ்ச தேவையில்லை. அப்போ உங்களை நீங்களே சொல்லிங்க, நாங்கள் இந்த 4 வருஷத்தை எதுவுமே நல்லது பண்ணலைன்னு நீங்களே சொல்லிக்கிறீங்க. இது எவ்வளோ பெரிய அசிங்கம். தளபதி விஜய் மக்கள் இயக்கம் போது நிறைய பண்ணியிருக்காங்க, அவ்வளோ பண்ணியிருக்காரு. முடிஞ்சால் எடுத்துப்பாங்க. கண்டபடி மேடைக்கு மேடை வந்து தளபதி விஜய் விமர்சனம் பண்ணுறாரு. ஆனால் ப்ரெஸ் மீட்டில் விஜயெல்லாம் ஒரு ஆள் இல்லை, அவன் நேற்று வந்த குழந்தைன்னு சொல்கிறாரு. ஏன் இவ்வளோ பயம்? முடிஞ்சால் 2026 தேர்தல் சந்திங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். எப்பயும் மக்கள்கிட்ட போய் மண்டிட்டு விஜய் ஓட்டு போடாதே கெஞ்சுவீங்களே, இவ்வளோ கேவலமாக இறங்கிட்டீங்களே. இது எங்கன்னா தஞ்சாவூரில் நடந்தது. பார்க்க சிரிப்பு.